இந்த அஞ்சலியை அந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான் இல்லையா? அந்த ஒரு உண்மை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தெரிஞ்சு போயிடுது. ஒரு பக்கம் இந்த பைரவி கிட்ட இருந்து இந்த அஞ்சலி தப்பிச்சாலுமே கூட கார்த்திக் கிட்ட இருந்து தப்பிக்கிறதே கிடையாது. இங்கிருந்து நம்ம கௌதமும் இலக்கியாவும் போனதுக்கு அப்புறமா இந்த பைரவி வந்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் அவங்களோட ரூம்ல உட்காந்துக்கிட்டு இப்போ கதறி அழுதுட்டு இருக்காங்க. அந்த ஒரு சமயத்துல இந்த அஞ்சலி என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்ம இப்போ பேசாம இருந்தா நம்ம மேல சந்தேகம் வந்துரும், ஏன்னா நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை அமுச்சு விட்டோம், அதனால கடைசியில நம்ம பக்கம் திரும்புறதுக்குள்ள இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா பக்கம் திருப்பி விட்டுறணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ நேரா போயிட்டு இந்த பைரவியோட ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆண்டி நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நினைச்சேன், இந்த இலக்கியாவை கடத்தி கடைசியில கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாருன்னு சொல்லிட்டு, ஆனா இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவி கிட்ட அப்படியே காலை பிடிக்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பைரவிக்கு தெரியாது இது எல்லாமே அஞ்சலி போட்ட பிளானு, அஞ்சலி தான் நம்மள வசமா சிக்க வச்சிருக்கா. இப்போ கௌதம் இந்த வீட்டை விட்டு போனதுக்கான காரணமும் அஞ்சலி தான் அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவிக்கு தெரியறதே கிடையாது. இங்கிருந்து இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பைரவியை வந்து நல்லா காக்கா பிடிச்சிட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா, அதாவது தன்னோட ரூமுக்கு போயிட்டு எல்லாமே பர்ஃபெக்டா முடிஞ்சிருச்சு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா நடந்து இந்த பைரவிக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா என் மேல சந்தேகமே வரையில அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன்ல சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருக்க கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா ஆபீஸ்ல இருந்து தன்னோட அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு ஓடோடி வந்து இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அஞ்சலி தான் அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வருது. அஞ்சலி அவ வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணி கிட்டயும் நார்மல் கால் கூட கிடையாது, வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஐடியாவால வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வீட்டை விட்டு போயிட்டான் அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா முடிஞ்சிருச்சு, இனிமே இந்த தொழில வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதிரியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு ஏதோ உண்மையா நேர்மையா ஜெயிச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடறான். இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது நம்ம கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்போ எல்லாருமா ஒன்னா சேர்ந்து என்னோட கௌதம் அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டி இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம பைரவி அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா நீயே அமிச்சிட்டு கடைசியில நல்லவ மாதிரியே நடிச்சிட்டு இருக்கியா அஞ்சலி, நான் இத்தனை வருஷமா அதாவது இவ்வளவு நாளா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன என்ன நினைச்சு நானே கேவலப்படுறேன், வெக்கப்படுறேன், அசிங்கப்படுறேன் அப்படின்ற மாதிரி கார்த்திக் வந்து நினைக்க ஆரம்பிச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நேரா போயிட்டு அஞ்சலி முன்னாடி நிற்கும் போது உடனடியா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா நான் அப்புறமா ஃபோன் பண்றேமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த அஞ்சலி, எதுக்காக பேசிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது இந்த அஞ்சலி வந்துட்டு பொய்யா சொல்லிட்டு தெரியுதா, கடைசியா ஒரு பொய் சொல்றா பாருங்க. அதாவது கௌதம் வந்துட்டு இந்த வீட்டு சொத்து மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேருக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சதுனாலையும், அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல நான் இருக்கணும் அப்படின்னா அது எல்லாத்தையுமே எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனாலையும் இந்த வீட்டை விட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. ஏன்னா பைரவி ஆண்டி வந்துட்டு ஒரு பைசா கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டதுனால இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிராமாவை போட்டு நம்ம கௌதம் மேல பழிய போடணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறான். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவளோட வயித்துல குழந்தை இருக்கு அப்படின்றத கூட பார்க்காம இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.